අදානි සමාගම ලංකාවේ විදුලි බල මණ්ඩලයට සුළං විදුලි ඒකකයක් ඇමරිකානු ඩොලර් 7.826කට විකිණීමට ගිවිසුම් අත්සන් කරන්න දැන් සියල්ල සූදානම්.
அதானி நிறுவனம் இலங்கை மின்சார சபைக்கு காற்றாலை மின் உற்பத்தியின் அலகொன்றை 8.26 டாலருக்கு விற்பதற்காக உடன்படிக்கையில் கைச்சாத்திட தயாராகியது.
කැබිනට්ටුව අනුමත කරලා, ජනාධිපති මේ වික්‍රමසිංහ අනුමත කරලා, රාජපක්ෂලා අනුමත කරලා ලංකාවේ වටිනා වූ සුළං විදුලි බල අවස්ථාව අදානි සමාගමට ටෙන්ඩර් නැතුව, තරඟකාරීත්වයක් නැතුව වැඩි මිලකට වසර 20කට පවරන්න ගිවිසුම ලෑස්ති.
அமைச்சரவையில் அனுமதி வழங்கி, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுமதி வழங்கி, ராஜபக்சவினர் அனுமதி வழங்கி இலங்கையின் மிகவும் பெறுமதியான காற்றாலை மின் உற்பத்தியை அதானி நிறுவனத்திற்கு விலைமனு இன்றி வழங்கி, குறிப்பாக போட்டிமிகு விலைமனு இன்றி அதிக விலையில் 20 வருடங்களுக்கு வழங்குவதற்கு உடன்படிக்கை தயாராக இருக்கிறது.
මහජන උපයෝගිතා කොමිෂන් සභාව මේ ගිවිසුම අනුමත කිරීම ප්‍රමාද කරලා තියෙනවා. එසේ තිබියදී ඊයේ දින පුළුවන්කම ලැබුණා අපි කවුරුත් පිළිගන්න ලෝකයේ රටවල් විදුලිය මිලදී ගැනීමේදී අනුගමනය කරන යහපත්ම හොඳම පිරිසිදුම ක්‍රියාමාර්ගය වන තරඟකාරී ටෙන්ඩර් කාරක පටිපාටි යටතේ ලෝකයේ පිළිගන්න ක්‍රමවේදය යටතේ මන්නාරමේම මෙගාවොට් 50ක සුළං විදුලි බලාගාරයක් සඳහා ටෙන්ඩර් කැඳවලා ඊයේ දින මිල ගණන් විවෘත කරන්න හැකියාව ලැබුණා.
பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த உடன்படிக்கைக்கு அனுமதி வழங்குவதை தாமதப்படுத்தியுள்ளது. இது இவ்வாறு இருக்கும் போது முழு உலகமும் ஏற்றுக்கொள்ளும் போட்டிமிகு விலைமனு முறையின் கீழ் மன்னாரில் 50 மெகாவோட் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்திற்காக விலைமனுவை அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை நிறுவனம் அனுபவமிக்க நிறுவனமாகும்.
ශ්‍රී ලාංකික සමාගම පළපුරුදු සමාගමක් සුළං විදුලි ඒකකයක් ඇමරිකානු ඩොලර් 7.488කට.
காற்றாலை மின்சார அலகொன்றை 4.8 டாலருக்கு, அதாவது அதானி நிறுவனம் இலங்கை மின்சார சபைக்கு விற்பதற்கு எதிர்பார்த்த விஜயசேகர விக்ரமசிங்க ராஜபக்ச குழுமம் இணங்கியுள்ள தொகையை போன்று அரை பெறுமதியில் வழங்குவதற்கு இயலுமையுள்ளமை இந்த விலை மனு மூலம் உறுதியாகியுள்ளது.
ඒ කියන්නේ අදානි සමාගම ලංකාවේ විදුලි බල මණ්ඩලයට විකිණීමට බලාපොරොත්තු වන විජේසේකර වික්‍රමසිංහ රාජපක්ෂ හවුල එකඟ වෙලා තියෙන මිල වගේ භාගයකට ලබා දීමට හැකියාව තිබෙන බව ටෙන්ඩරය අනුව ප්‍රකාශ කරලා තියෙනවා.
இந்த நிறுவனம் மாத்திரமல்ல, ஏற்றுக்கொள்ளப்பட்ட துறையில் நிபுணத்துவம் உள்ள நிறுவனங்கள் 4.5 டாலருக்கு இலங்கையில் காற்றாலை மின் அலகொன்றை உற்பத்தி செய்ய முடியும் என்பதனை சுட்டிக்காட்டியுள்ளன.
එම සමාගම විතරක් නෙමෙයි, තවත් පිළිගත්ත ක්ෂේත්‍රයේ අත්දැකීම් තියෙන සමාගම් ඇමරිකානු ඩොලර් 7.4ත් 5ත් අතර ගණන් වලට ලංකාවේ සුළං විදුලි ඒකකයක් නිෂ්පාදනය කරන්න පුළුවන් බව පෙන්වලා තියෙනවා.
இவை போட்டிமிகு விலைமனுவாகும்.
ඒවා තරඟකාරී ටෙන්ඩර් විෂය ගැන දන්න, ව්‍යාපාර ඥානය තියෙන පළපුරුදු දැවැන්ත සමාගම් විසින් මේවා ඉදිරිපත් කරලා තියෙනවා.
விடயம் தொடர்பில் தெரிவித்த அனுபவம் உள்ள நிறுவனங்களால் இவை முன்வைக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு என்றால் அதானி நிறுவனத்திற்கு 8.26 டாலருக்கு 480 மெகாவோட் காற்றாலை மின்சாரத்தை விற்பதற்கு அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை உண்மையில் ஊழல் மிக்கதாகும்.
එහෙමනම් අදානි සමාගමට ඇමරිකානු ඩොලර් 7.826කට මෙගාවොට් 480ක සුළං විදුලි අවස්ථාව විකිණීමට මේ ආණ්ඩුව ගන්න පියවර නිසැක ලෙසම දූෂිතයි.
இதேவேளை முன்னாள் அமைச்சர் கபீர் ஹாசிமும் இது தொடர்பில் இன்று கருத்து தெரிவித்தார்.
අපි කියන්නේ නෑ මේක කරන්න එපයි කියලා.
இதனை செய்ய வேண்டாம் என்று நாம் கூறவில்லை. அதானி நிறுவனத்திடமிருந்து அறிவையும் தொழில்நுட்பத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்துடன் சர்வதேச தொழில்நுட்பத்தையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். எனினும் எமது நாட்டை அழிவுக்கு கொண்டு செல்லும் வகையில் வெளிப்படை தன்மையற்ற திட்டங்களுக்கு செல்வது தவறாகும். இதனை நிறுத்த வேண்டும் என நாம் தொடர்ந்தும் கூறி வந்தோம். 0.8க்கு கையொப்பமிட்டிருந்தால் 25 வருடங்களுக்கு அதான் நிறுவனத்துக்கு இந்த சேமிப்பு உள்ளது. நாட்டுக்கு அதிக செலவாக $2 பில்லியன் அமையும். எமது நாட்டின் சர்வதேச பிணைமுறிகளின் பெறுமதி $14 பில்லியன் ஆகும். அதில் 15 வீதமே $2 பில்லியன் ஆகும். எனவே இவ்வாறு பணத்தை சேமித்துக் கொண்டால் அந்த கடன்களை எம்மால் செலுத்த முடியும். அதனாலேயே நாம் இதனை தொடர்ந்தும் கூறி வருகின்றோம்.
ඒ නිසා තමයි අපි මේක දිගටම කිව්වේ.